மற்றவனை நம்ம குறை சொல்றோம்னா நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இங்கே 5 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா அங்கே ஓடுறது, இங்கே 5 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா அங்கே ஓடுறது, இங்கே எதனா கிடைச்சா அங்கே ஓடுறது, இங்கே எதனா கிடைச்சா இங்கே ஓடுறது. எப்படி மதிப்பான் சொல்லுங்க? எப்படி மதிப்பான்? நீ ஸ்டெடியா இருந்தீன்னா வன்னியர்கள் ஓட்டு ஒண்ணு போதையா முதலமைச்சரா நீ உக்காரத்துக்கு. நானும் மறுபடியும் சொல்றேன், ஒண்ணு பாமக கட்சியா வா, இல்ல வன்னியர்னா வன்னியரா வா. நீ வன்னியரா நீ வந்தினா நான் தயார், உனக்காக உசுரை கொடுத்து வேலை செய்ய நான் தயார். எந்த தொகுதியில நின்னாலும் நான் உனக்காக உழைக்க தயார். பாமக வெற்றி பெற வைக்க நான் தயார். அதேதான் ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களும் வன்னியர்களாகிய எல்லாருமே நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், வன்னியருக்கு இவர் முழு சப்போர்ட் பண்ணுவாரா சார்? மற்ற ஜாதியிலெல்லாம் ஒண்ணுமே செய்யலனா கூட உட்காந்து இருந்து ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்து பந்தா பண்ணிக்கிறான், நான் தான் தலைவன், இந்த இனத்துக்கு நான் தான் தலைவன்றேன். நீங்க என்ன பண்றீங்க? ஒருத்தன் அடிபட்டு வெட்டு பார்த்தா கூட அவனை போய் என்னன்னு யாரும் கண்டுக்கிறது இல்லையே. இப்ப எலெக்ஷன் டைம்ல தான் அப்படி இப்படி போயிட்டு வர்றீங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்ப எங்கிருந்து அந்த பாசம் இது எங்கிருந்து வரும் சொல்லுங்க? எங்கிருந்து வரும் உணர்வு? எங்கிருந்து வரும்? எதனா ஒண்ணு ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு மூலை ஒருத்தர் பிரச்சனை அங்க போய் நீங்க நிக்கணும் சார். அதான் ஒற்றுமை. ஜாதி கட்சின்னு சொல்லிடுவாங்கன்னா இப்ப மத்தவங்களாம் எப்படி இருக்கா சொல்லுங்க? திமுகன்ற ஒரு கட்சி எதுல இருக்கு? திராவிடன்றதுல தெளிவா இருக்கான். ஒட்டுமொத்த இந்துக்கள் அவன் என்ன கேவலமா பேசினாலும் ஓட்டு போறோம் போட்டுன்னு தான் இருக்கான். இன்னொருத்தன் அவன் ஜாதியை சொல்லி நான் தான் தலைவன், நான் தான், அது நிறைய தலைவங்க இருக்காங்க, ஆனா நான் தான் நான் தான் அவனை பில்டப் கொடுத்துன்னு அவன் ஒரு பக்கம் இருக்கான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ரெட்ட வேஷமா இருக்கீங்க. ஒன்னு பாமக எல்லாரும் ஜாதின்றீங்க, ஒன்னு வன்னியர்ன்றீங்க. ஒன்னு வன்னியராயிரு, ஒன்னு பாமகவாயிரு. நீ பாமக இருக்கிறத விட நீ வன்னியரா இருந்தீன்னா உனக்காக உசுரை கொடுக்க பல லட்சம் மக்கள், பல லட்சம் இளைஞர்கள் இருக்கான். அவ்வளவுதான் சொல்ல முடியும் நான். இதை புரிஞ்சா ஓகே, புரியல நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை சார்.